இன்னும் இரண்டு ஆண்டுகளில் திட்டம் முடிய இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதுவரை ஒன்றிய அரசு மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு நிதி ஒதுக்கவில்லை என்ற தகவல் தற்போது வெளியாக இருக்கின்றது. இந்த தகவலை தற்போது ஆர்டிஐ மூலம் திரு தயானந்த் கிருஷ்ணன் என்பவர் பெற்றிருக்கிறார். அவர் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு தயானந்த கிருஷ்ணன்.
வணக்கம் சார்.
இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்ட பணிகளுக்கு ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கவில்லை என்பதை ஆர்டிஐ மூலம் தற்பொழுது நீங்க தகவல் வாங்கி வெளியிட்டிருக்கிறீங்க. எப்போது நீங்க இந்த ஆர்டிஐக்கு இந்த விஷயமா பேசியிருந்தீங்க? எப்போ உங்களுக்கு தகவல் கிடைச்சிச்சு?
இது குறித்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் முன்னாடி தான் இது குறித்து ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோங்க சார். ஏன்னா வேரியஸ் ஸ்டேஜஸாக வந்து இந்த மெட்ரோ ரயில் திட்டம் வந்து ரெண்டாம் கட்டம் ஒப்புதல் பல கட்டங்களில் கிடைக்கல அப்படின்னு தெரிஞ்சதும் இதுக்கான காரணங்கள் அறியலான்ட்டு இருபத்தஞ்சு நாட்கள் முன்னாடி ஒரு ஆர்டிஐ ஃபைல் பண்ணோம். மெயினாக பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு உடைய அப்ரூவல் கிடைச்சி அதுக்கடுத்து கேபினெட் கமிட்டி எக்கனாமிக் அஃபேர்ஸ் உடைய அப்ரூவலுக்கு அப்புறம் தான் இது கிடைக்கும்னு சொல்லிடுறாங்க. சரி, பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு வந்து எப்போ அப்ரூவ் பண்ணாங்க இந்த திட்டத்தை, எவ்வளோ நிதி பங்களிப்புக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு தெரிஞ்சாதான் ப்ராப்பராக வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்ட்டு இந்த இன்ஃபர்மேஷன் நம்ம கலெக்ட் பண்ணோம். அதில் வந்து பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு வந்து மீட்டிங் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலே சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டப்பணிகளுக்கு ஒப்புதல் வழங்கி இருக்காங்க. அதில் பதி மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி பங்களிப்பாக பதினைந்து புள்ளி நான்கு நான்கு பர்சன்ட் அரௌண்டு ஏழாயிரத்தி நானூறு கோடிக்கு வந்து அவங்க வந்து நிதி கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு ஒப்புதலை கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளை நெருங்குது, இன்னும் வந்து மத்திய அரசாங்கம் ஒப்புதல் நிதி வழங்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நிதிநிலை அறிக்கையில ஃபினான்ஸ் மினிஸ்டர் தெளிவாக குறிப்பிட்டிருந்தாங்க இந்த மெட்ரோ ரயில் பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்படும்ட்டு. ஆகஸ்ட்ல பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு ஒப்புரல் அப்ரூவலும் கிடைச்சிடுச்சு. ஆனா இது வரைக்கும் வந்து நிதி விடுவிக்காம இருக்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு. அண்ட் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறுல நம்ம சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகள் முடிவடையும் அப்படின்னு கூறும்போது இன்னும் ஒன்றரை பதினெட்டு மாத காலங்களே இருக்கும்போது இது எப்படி நிதி அளிக்காம ஒரு நம்ம தமிழகத்துக்கு வந்து இது பெரிய ஒரு என்ன சொல்ல ஒரு பாரபட்சமான ஒரு செயலா நாங்க பாக்குறோம் சார். ஹலோ,
திரு கிருஷ்ணன், இந்த இரண்டாம் திட்ட பணிகளுக்கு ஒரு ரூபாய் கூட இதுவரை இந்த மூன்று ஆண்டுகளில் நிதி ஒதுக்கப்படவில்லை என்பது கரெக்டாக எழுத்துப்பூர்வமாக அவங்க கொடுத்துருக்குறாங்களா?
இல்ல அவங்க நிதி ஒதுக்குறேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் கொடு ஆமா அதையும் நிதி ஒதுக்கலன்னு சொல்லி அவங்க தெளிவா கொடுத்துட்டாங்க. இந்த திட்டத்துக்கே இன்னும் ஒப்புதல் கொடுக்கலன்ட்டு மத்திய நகர்ப்புற வளர்ச்சித்துறை வந்து தெளிவா கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து தெளிவா வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை இது வரைக்கும் இந்த திட்டத்துக்கு ஒப்புதலே கொடுக்கலன்றாங்க. ஆனா பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு இவங்கெல்லாம் வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாங்க, பினான்சியல் அப்ரூவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா அடுத்தடுத்த கட்டத்துல வந்து இந்த திட்டம் வந்து முடங்கி இருக்கிற மாதிரி தான் நாங்க பார்க்க முடியுது. அதனால இது வரைக்கும் ஒரு ரூபாய் கூட வந்து சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு வந்து நிதி கொடுக்கல. அந்த ஆர்டிஐ தகவலும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல கூட வந்து எந்த நிதியும் ஒப்புதல் கொடுக்க அளிக்கல அப்படின்றது தெளிவா குறிப்பிட்டு சொன்னாங்க. ஆக்சுவலா
இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி திரு தயானந்த் கிருஷ்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.